கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். உதாரணத்திற்கு, ஆப்பிரிக்கா நாட்டிற்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக ஒரு ஊழியர் புறப்பட்டார். எதிர்பாராத விதமாக அவர் ஒரு விபத்துக்குள்ளானார். அதில் அவர் தன் காலை இழக்க வேண்டியதாயிற்று. அதனால் அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் அவரை மனம் சோர்ந்து போக பண்ணினது மாத்திரமல்லாமல் மிஷனரி பணிக்கு போக வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவரோ மரத்தினால் செய்யப்பட்ட கால் ஒன்றை பொருத்தி கொண்டு மிஷனரியாக ஆப்பிரிக்கா நாட்டிற்கு சென்றார். ஒரு முறை அங்கே இருந்த காட்டுவாசிகள் அவரை பிடித்து தாங்கள் வசித்து வந்த அடர்ந்த காட்டு பகுதிக்கு இழுத்துச் சென்றனர். அவர் தன் ஜீவனுக்காக அந்த மக்களிடம் மன்றாடி பார்த்தார். ஆனால் அவர்களோ அவருடைய மாம்சத்தை புசிக்கும் நோக்கத்திலே கருத்தாயிருந்தார்கள். அந்த காட்டுவாசிகளின் தலைவன் அவருடைய காலை கத்தியால் ஓங்கி வெட்டினான். என்ன ஆச்சரியம், ரத்தம் வரவில்லை. காரணம், அது மரத்தினால் செய்யப்பட்டிருந்தது. மரத்திலான காலை அவர்கள் அதற்கு முன் பார்த்ததே இல்லை. ஆகையால் அவரை தெய்வீக பிறவி என்றும் கடவுளின் அவதாரம் என்றும் எண்ணி அவருக்கு பயந்து நடுங்கினார்கள். அது மட்டுமல்ல, அவர் பிரசங்கித்த சுவிசேஷத்திற்கு செவி கொடுத்தார்கள். அப்பொழுது தான் அந்த ஊழியருக்கு கர்த்தர் ஏன் சில ஆண்டுகளுக்கு முன்பு விபத்தை அனுமதித்தார் என்பதை உணர முடிந்தது. பின் 30 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். சில வேளைகளில் நாம் அறியாத சில காரியங்களை தேவன் நம் வாழ்க்கையில் அனுமதிப்பார். ஒருவேளை வியாதி, பலவீனம், கவலை, இழப்பு, துன்பம் இப்படி எதுவாகிலும் இருக்கலாம். அப்போதெல்லாம் ஏன் ஆண்டவர் இப்படி நம்முடைய வாழ்க்கையில நடத்துகிறார் என்று அங்கலாய்க்கிறோம். சில வேளைகளில் முறுமுறுக்கவும் செய்கிறோம். வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்வில் நடப்பதெல்லாம் அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய திட்டத்தின்படியும் தான். அதுவும் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே அவருடைய திட்டத்திற்கு சித்தத்திற்கும் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய வழி நடத்துதலுக்கும் நம்மை அர்ப்பணிப்போம். எல்லாவற்றையும் நன்மையாக தேவன் மாற்றுவார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் உம்மில் அன்பு கூறுவதால் எல்லாம் நன்மையாக நீர் மாற்றுவதற்காக உம்மை துதிக்கிறோம். துன்பங்களை கண்டு துவளாமல், பாடுகளை கண்டு முறுமுறுக்காமல் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் வைத்து நீர் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவீர் என்று உமது சித்தத்திற்கு காத்திருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.